இதுவரை உடலுறுப்பு தானம் பெற பதிவு செய்தவர்கள் பதினாலாயிரத்தி முந்நூறு பேர். ஆன்லைனில் பதிவு செய்திருப்பவர்கள் பதினாலாயிரத்தி முந்நூறு பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த அரசு மரியாதை என்று அறிவித்ததற்கு பிறகு பதிவு செய்திருப்பவருடைய எண்ணிக்கை பதினாலாயிரத்தி முந்நூறு என்றால், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இந்த திட்டம் தொடங்கி நடைபெற்று கொண்டிருந்தாலும் பெருமதிப்புக்குரிய மருத்துவர் ராஜமூர்த்தி அவர்களும் கூட தானும் பதிவு செய்திருப்பதாக சொன்னார். அவர் மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே அவரும் அவருடைய துணைவியாரும் கூட மியாட் மருத்துவமனையில் அவருடைய உடல் உறுப்புகளை அவர் காலத்திற்கு பின்னால் அந்த தானம் செய்கிற அந்த பதிவை ஆன்லைனில் செய்திருக்கிறார்கள். இப்படி செய்தவர்கள் என்பது ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து இதுவரை கணக்கெடுத்து கொண்டால் எவ்வளவு பேர் வருமோ அவ்வளவு எண்ணிக்கையை இந்த அரசு மரியாதைக்கு பிறகு ஒரே ஆண்டில் தமிழ்நாடு இன்றைக்கு பெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து இந்த ஆண்டு மட்டுமே ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்கி இதுவரை செப்டம்பர் வரை இரநூறு இரநூத்தி ஐம்பத்தெட்டா இரநூத்தி பதினொன்று வரை வந்திருக்கிறது. அதிகபட்சமாக இந்தியாவில் ஒரு போட்டி மனப்பான்மை நிலவ தொடங்கிவிட்டது. கடந்த காலங்களில் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகளை பெற்ற அந்த எண்ணிக்கை என்பது நூற்றி நாற்பது நூற்றி முப்பதை தாண்டாது. அந்த வகையில் தொடர்ந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்தது. தமிழ்நாட்டின் இத்தகைய சாதனையை மற்ற மாநிலங்களும் இன்றைக்கு பின்பற்ற தொடங்கி அவர்களுமே இதில் கவனம் செலுத்த தொடங்கி இருக்கிறார்கள், மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும். என்றாலும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இது ஒரு இயக்கமாகவே மாறியிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வேறு மாநிலங்களில் நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான அந்த மனிதாபிமானமும் மனிதநேய உள்ளமும் இயற்கையாகவே இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னதைப் போல, இறந்து விட்டதற்கு பிறகு அந்த உடல் உறுப்புகள் என்பது ஒன்று மண்ணில் மக்கி போகும் அல்லது நெருப்பில் பொசுங்கி போகும். மண்ணில் மக்கும், நெருப்பில் பொசுங்கும் அந்த உடல் உறுப்புகள் மற்றவர்களின் உடலில் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதை, மற்றவர்களுக்கு உயிர் தந்து கொண்டிருப்பதை நிச்சயம் நாம் பார்த்து மகிழ்கிற வகையிலான ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்வு. அந்த வகையில்தான் இன்றைக்கு இந்த உடல் உறுப்புகள் தானம் என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் பெரிய அளவில் விழிப்பை விழிப்புணர்வை பெற்றிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையிலும் நம்முடைய மருத்துவர்கள் அசாத்திய சாதனை படைத்து வருகிறார்கள். இங்கே ஏராளமான மருத்துவர்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளைச் சேர்ந்தவர்கள், அதை சாதித்தவர்களுக்கு இங்கே சான்றுகள் வழங்கப்படவிருக்கிறது. பாராட்டு பாராட்டு கேடயங்களும் வழங்கப்படவிருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மருத்துவத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிற இந்த திட்டங்களை பொறுத்தவரை இன்றைக்கு உலகத்திற்கே ஒரு வழிகாட்டி மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்கின்ற ஒரு திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம், இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம் என்கின்ற ஒரு திட்டம், பாதம் பாதுகாப்போம் என்கின்ற ஒரு திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று பல்வேறு புதிய புதிய திட்டங்கள் தொடர்ச்சியாக தொடர்ந்து செயல்படுத்த தொடங்கி இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே ஒரு வழிகாட்டும் மாநிலமாக இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த உடல் உறுப்பு தினத்தில் உடல் உறுப்புகளை தானமாக தந்தவர்களை இன்றைக்கு நாம் வணங்குகிறோம். அதை தருவதற்கு காரணமாக இருந்த உங்களுக்கு நம்முடைய இந்த துறையின் சார்பில் நன்றியினை தெரிவிக்கிற வகையில்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே உங்களுக்கு வழங்கப்படுகிற இந்த பாராட்டு சான்றிதழோ அல்லது கேடயமோ அது பெரிய அளவில் உங்களை தாங்காது என்றாலும் கூட உங்களை மனதளவில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நம்முடைய உறவினர்கள், உங்கள் இல்லங்களைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு நம்மிடையே இல்லை என்கின்ற அந்த சூழல் ஏற்பட்டிருந்தாலும் அவர்களுடைய உறுப்புகளினால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தந்த உறுப்புகளினால் இன்றைக்கு அவர்கள் நிலைத்து இந்த பூமியில் நிலைத்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது பெருமை என்று கூறி அனைவருக்கும் இந்த துறையின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.